தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை ஐயா அவர்களின் சின்ன மகள் கவிதா அவர்கள் வீட்டில் சந்தித்து பேசினேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். பேசினதில் ஐயா கிட்டையும் சொன்னோம், ஐயா இருவரும் ஒற்றுமையாக இருந்து சுமூகமான தீர்வு எட்டி பலமாக எழுந்திருக்கணும்னு சொன்னோம். ஐயா உடனே மிகப்பெரிய நம்பிக்கையோட இப்போ பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கு, மிக விரைவில் சுமூகமான நல்ல தீர்வு ஏற்படும், அந்த நல்ல செய்தி சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சொன்னது எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துருக்குது. நல்ல செய்தி தான். அதனால கட்சிக்காரங்களுக்கு இது நல்ல செய்தி. எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் எல்லாரும் இருவரும் ஒன்றா சேரணும், ஒரு இடையில ஒரு தேக்க நிலை, ஒரு நெருக்கடி இருக்குது, எப்போ நல்ல செய்தி வரும் நல்ல செய்தி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்போ ஐயா கிட்ட பேசுகிற வகையில் ஒரு நல்ல தீர்வு, சுமூகமான தீர்வு உடனடியாக வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எனக்கும் மகிழ்ச்சி, எங்கள் கட்சிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. உங்கள் மாதிரி ஊடக நண்பர்கள் எதிர்பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியாக இன்னைக்கு கிடைச்சிருக்குது. அது மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ அன்புமணி வர சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பேசிகிட்டு இருக்கிறாங்க, மிக விரைவில் சந்திப்பாங்க. அதுதான் ஐயா சொன்னார், சந்திச்சு பேசுவோம், நல்ல தீர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதுவும் நல்ல செய்தி தான். அதுக்கு மேலே நிறைய செய்திகளை நம்ம சொல்லக்கூடாது, சொல்றது நல்லா இருக்காது.
கட்சிக்குள்ள நிலவர பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஒரு பெண்மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டூர்புரத்துல இருக்க கோட்டூர்புரத்துல இருக்க ஒரு பெண்மணினாலதான் பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
யாரை பற்றியும் இப்போ எது இப்போ அதாவது இல்லை இல்லை நல்ல சூழல் உருவாகிட்டு இருக்கிறதுனால இதையும் அதையும் பேசி ஏதாவது திசை திருப்பக்கூடாது. உட்கட்சி பிரச்சனையை பெருசாக எல்லாம் எல்லா கட்சியிலையும் வர்றது இயல்பு. ஒவ்வொரு கட்சியிலையும் சில காலகட்டங்களில் சில நெருக்கடியான சூழல் உருவாகுது, அதுக்கு ஒரு தீர்வு வந்துட்டு தான் இருக்கு. அது மாதிரி இது சூழ்நிலை சந்தர்ப்பம் எங்கள் கட்சியில், அதாவது எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான வலிமையான தனித்தன்மையோடு இருக்கிற கட்சி, ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி. ஏதோ சூழ்நிலை சந்தர்ப்பம் இப்படி ஒரு சூழல் உருவாயிடுச்சு, அந்த சூழ்நிலை மாறப்போகுது. ஐயா சொன்னது எனக்கு எத்தனை நாள் சொன்னதை விட இன்னைக்கு தான் ஒரு நம்பிக்கை உண்டாயிருக்கு.
அவர் எப்ப வந்தா பொண்ணு வீட்டுல தங்குவாரு, கோட்டூர்புரம் வீட்டுல
சந்தோஷமா இருக்கும், நம்பிக்கையா இருக்கும். எல்லாருக்கும் நான் சொல்லுங்க மணின்னு சொல்லியிருக்கிறேன், என் கட்சிக்காரங்களுக்கு சொன்னேன்.
எப்பயுமே பண்ணா பொண்ணு வீட்டுல தங்குவாரு, கோட்டூர்புரம் வீட்டுல புதுசா தங்குறாரு.
எந்த செய்தியும் எதுவும் சொல்ல இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. நல்ல செய்தியா இருக்கு, நம்பிக்கை, நீங்களும் நம்பிக்கையோட இருக்க, நாங்களும் நம்பிக்கையோட இருக்கிறோம். நன்றி.
இந்த கருத்து வேறுபாடு ஒரு அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லப்படுது.
Sir sir sir.